ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம pallipalayam சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pallipalayam ராஜவீதி வந்திருக்குங்க. என்ன பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்கலாம். இப்போ புதுசாக கட்டக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகிய டிசைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் செட் ஆகட்டும், பெட்ரூம் செட் ஆகட்டும், இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அது என்னென்ன ப்ரைஸ் செட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க, இப்போ ரீசனாக எந்த மாதிரியான டிசைன்ஸ் அதிகமாக போயிட்டு இருக்கு, இவங்க எங்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நான் ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டுறேங்க, எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு சரியான சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயம் இந்த வீடியோவில் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், ரவிச்சந்திரன்.
நம்ம பேர் என்ன? நம்ம என்னென்ன எங்கே கடை வச்சிருக்கோம், என்ன பண்றோம்?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பள்ளிப்பாளையத்தில் கடை வச்சிருக்கோம். என்ன ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா யூபிவிசி மெட்டீரியல் ஷாப்பு. அதாவது யூபிவிசி இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல மூவ்மெண்ட்ல இருக்குங்க. அது யூபிவிசி உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பர் மூவ்மெண்ட்ல இருக்கு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம்.
பள்ளிக்கூடத்துல எங்கே நான் கடை இருக்கு?
பள்ளிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா விகேபி கார்மெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குங்க நம்ம கடைங்க.
ஓகே, இப்போ நம்ம என்னென்ன பண்ணி கொடுத்துருக்குறோம்?
நம்ம என்னென்ன பண்ணி கொடுத்துருக்கோம்னா kitchen cabinet, bedroom wardrobe, TV unit, pooja unit, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேர் கேஸ் கீழே கவர் பண்ணுறது. ஸோ இன்டீரியர் உங்களுக்கு என்ன கேட்டாலும் இதில் நம்ம ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்கலாங்க.
ஆமா,
பள்ளிப்பாளையத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பிபி காலனியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சைட் போயிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ குமராபாளையம் அகராரத்துலையும் போயிட்டு இருக்கு. இங்கே நல்லா இப்போ மூவ்மெண்ட்ல இருக்கு யூபிவிசி மெட்டீரியலுங்க.
இப்போ இன்டீரியர் ஒர்க்குனா நமக்கு மேக்ஸிமம் எவ்வளோ நாட்கள் ஆகும் செஞ்சு முடிக்கிறது?
இன்டீரியர் ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூபிவிசி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கு வந்து நீட்டாக வருங்க. உட்டன் மெத்தட்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதனால கன்ஃபார்ம் உங்களுக்கு ஒரு 1 மந்த்தாவது ஆயிருங்க. ஏன்னா உங்க ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் மெத்தட் நீட்டாக பண்ணி கொடுப்போம். இதே பிவிசியாக இருந்தால் உங்களுக்கு அதில் பாதிங்க, 15 டேஸ்ல முடிச்சு கொடுத்துருவோம். ஆமாங்க
இப்போ வந்து இப்போ புது வீடு கட்டுறவங்க நிறைய பேர் இந்த இன்டீரியர் ஒர்க் ரொம்ப விரும்பி செய்யறாங்க.
ஆமாங்க.
அது என்ன காரணம், அதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கு?
அது என்ன காரணம், இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டு வந்துட்டே இருக்காங்க. என்னன்னா இன்டீரியர் பண்ணாமல் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து குடியே போகிறது இல்லைங்க. இன்டீரியர் பண்ணிட்டு தான் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு குடி போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வந்து இம்ப்ரூவ் ஆயிடுச்சுங்க. அதுவும் நம்மளோட யூபிவிசி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உட்டன் மெத்தடு, அதாவது இந்த காக்ரோச்சு கரையா முடிக்கிறது, இந்த மைக்கா ஷீட்டு உறிஞ்சிட்டு வர்றது, அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெதர் கண்டிஷன் பெண்ட் ஆகுறது, இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே இந்த யூபிவிசி மெட்டீரியல் உங்களுக்கு வரவே வராது. அதனால தான் இது நல்லா உங்களுக்கு இப்போதைக்கு மூவ்மெண்ட்ல போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் உட்டோட கம்பேர் பண்றப்போ 30% உங்களுக்கு அமௌண்ட் கம்மியாக தான் உங்களுக்கு வருது.
நம்ம என்னென்ன மெட்டீரியல் பண்ணி கூட அப்படி பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க. இன்டீரியர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா இருக்குங்க. ஒன்று பிவிசி அண்ட் யூபிவிசி. இன்னொரு செக்ஷன் டைப் போட்டு பண்ணுவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளைன் டைப். நாம பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா உட்டன் மெத்தட்ல பிளைன் டைப்ல பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி இருக்கு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மசாலா ரேக்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதனால அந்த பாக்ஸ் ஐட்டம்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது கிளாஸும் போட்டுக்கலாங்க. நான் டோர் போட்டிருக்கேன், உங்களுக்கு கிளாஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிம்னியும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்குங்க. நீங்கள் அதுவும் நம்ம சொன்னாலும் பண்ணி கொடுத்துருவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் வச்சு டோர் போட்டு கொடுத்துருக்குங்க.
இது என்ன ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது?
ஆமாங்க, ஆட்டோமேட்டிக்னா இந்த ஹைட்ராலிக் பம்ப் வச்சிருக்கோம். நீங்க வந்து எந்த டைம் பார்த்தாலும் மேலேயே நீங்க தூக்கி பிடிச்சிட்டு தேவையில்லைங்க. நீங்க ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டு தூக்கி விட்டா போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மேலே போயிடும். அதனால மட்டும் தான் இதை வச்சு கொடுத்துருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இதுல எக்கோ பிராண்டு ஹைட்ராலிக் பம்புங்க. இது நல்லாவே உங்களுக்கு லைஃப் கிடைக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிச்சன் டேபிள் டாப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அந்த சஜா காங்கிரீட் போட்டு போட தேவையில்லைங்க. யூபிவிசி மெட்டீரியல் செய்யணும்னா கூட செஞ்சுக்கலாம். வெயிட் தாராளமாக தாங்குங்க. அதனால நீங்க இதை தாங்காதுன்னு நினைச்சிக்க வேண்டாங்க. பாருங்க, என்னோட வெயிட் ஈஸியாக தாங்குது. ஒரு 4-5 பேர் கூட மேலே தாராளமாக உட்காரலாம், அந்த அளவுக்கு வெயிட் தாங்கும். இதுலேயே நீங்க பண்ண சொன்னாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா இது விக்கர் பேஸ்கெட்டுங்க. அதாவது காய்கறி போட்டு வைக்கிறதுக்காக இது யூஸ் பண்றது. இது உங்களுக்கு வேணா நம்ம பண்ணிக்கலாம். இல்லை யூபிவிசி மெட்டீரியல் நீங்க ஏர் சர்க்குலேஷன் பண்ணி தர சொன்னீங்கனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சென்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேண்டம் பாக்ஸுங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸோட உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகவே வருங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பூனு, கரண்டி, சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ரிமூவ் நீங்கள் பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிட்டு உள்ளவும் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லைங்க. அதெல்லாமே எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் வச்சுக்கிறதுக்காக இதுவும் பார்த்தீங்கன்னா டேண்டம் பாக்ஸ் தான், இதுவும் சாஃப்ட் க்ளோஸ் தாங்க.
எதுவுமே ஓப்பன்ல இருக்காது, எல்லாமே உள்ளதான்.
எது ஆமாம், எல்லாமே க்ளோஸ் தாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் நீங்கள் எஸ்எஸ்ல போட்டுக்கலாம். எஸ்எஸ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து கட்லரிங்க, இதுவுமே ஸ்பூனுக்காண்டி வச்சுக்கிறதுக்காக. பக்கத்தில் பார்த்தது பார்த்தீங்கன்னா டேண்டம் பாக்ஸ், இது எஸ்எஸ். டேண்டமோட உங்களுக்கு எஸ்எஸ் காஸ்ட் கம்மியாக வருங்க. இதுவும் உங்களுக்கு சாஃப்ட் க்ளோஸ் தான். கீழே பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் வைக்கிறதுங்க.
உங்களுக்கு இந்த வேற டைப்ல வேணும்னாலும் கூட பண்ணிக்கலாம்ல.
வேற டைப்ல பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல நம்ம இந்த செட்டப்ல பண்ணி கொடுத்துருக்கோம். இங்க லூவர்ஸ் யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு ஷோரூம்ன்றதுனால இது ஒரு அழகா காட்டுறதுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம்.
மாடலுக்காக நம்ம
ஆமா, அது மெயினா பாத்தீங்கன்னா இந்த டேபிள் கவுண்டர் யூபிவிசி மெட்டீரியல் தாராளமா பண்ணலாம். 100% தாங்க. நீங்க அப்படி பண்ணணும்னாலும் இதை நம்ம பண்ணி கொடுத்துருவோம். 100% உங்களுக்கு கரையான் ப்ரூஃப், வாட்டர் ப்ரூஃப், ட்ரிமிட் ப்ரூஃப், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபயர் ப்ரூஃப். இது எல்லாமே இந்த மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம். இது கொடுக்கறதுனால தான் இப்போ யூபிவிசி மெட்டீரியல் நல்லா உங்களுக்கு மூவ்மெண்ட்ல போயிட்டு இருக்கு. அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி யூபிவிசி மெட்டீரியல் நீங்க பண்ணீங்கன்னா. இப்போ கடை பார்த்தீங்கன்னா நீங்க இந்த சைஸ்ல தான் இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனா இதுலயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் பிளேஸ் இருக்கு. என்னன்னா இங்க பாருங்க, இது எல்லாமே கஸ்டமர் ஒரு சில இடத்துல பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ஹிடன் பிளேஸ் வேணும், ட்ரெஸ்ஸிங் யூனிட், அதாவது உள்ள பாத்தீங்கன்னா பிரைவேஸா இருக்கணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அந்த இடத்துக்காக இது இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தோம்னா ஒரு வார்ட்ரூஃப் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு தெரியும். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாவோ இல்ல ஒரு பாத்ரூம் போற வழியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிரைவசியா இந்த மாதிரி கஸ்டமர் கேட்பாங்க. ஒரு சிலர் நிறைய பேர் கேட்கறாங்க. நம்ம இப்போ பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரி டிசைன் பண்ணலாம். உங்க எது கன்வென்ட்டா இருக்கோ அதை சொல்லுங்க, நான் உங்களுக்கு பக்காவாக இதை பண்ணி கொடுத்துறோம். ஏன்னா கஸ்டமரோட ப்ரியாரிட்டி தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நாம முதல்ல பார்த்தீங்கன்னா கிச்சன் செட்டப் பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் செட்டப். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் யூனிட் அட்டாச்சு பார்த்தீங்கன்னா பீரோ. ட்ரெஸ்ஸிங் யூனிட் எல்லாமே நீங்கள் தனியாக செய்யணும் தான் நினைப்பீங்க, தனியாக வாங்கி வைக்கணும் அந்த மாதிரி நினைப்பீங்க. தனியாக வாங்குறதோட பார்த்தீங்கன்னா நம்மளே செய்யறது உங்களுக்கு லைஃப் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். ப்ளஸ் அட்டாச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிரரோட நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது ஓப்பன் செல்ஃபுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ட்ராயர்.
இது வந்து நமக்கு வேற டிசைன்ல வேற கலர்ஸ்ல கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
வேற கலர்ஸ் இருக்கு. பிளஸ் நம்ம இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு பாத்தீங்களா, இது இந்த டிசைன் தான் பண்ணணும்ல, நிறைய டிசைன் இருக்கு, நம்ம பண்ணிக்கலாம். நீங்க எந்த டிசைன் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பக்கத்துல பாத்தீங்கன்னா பீரோ வார்ட்ரோப், இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஹேங்கர் பொசிஷன் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பாத்தீங்கன்னா டிராயர், எல்லாமே டிராயர் வந்து யூஸ் ஆனா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தாராளம் லாக்கர் இருக்குங்க பாருங்க, நல்லாவே உங்களுக்கு ஹெவியாவே தாங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லாக்கர் இருக்கு.
நீங்க யூபிவிசில தாராளமா நீங்க போடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃப் வந்து எந்த அளவுக்கு வெயிட் தாங்கும்னு நிறைய பேரோட டவுட்டாக இருக்குங்க. அந்த வெயிட் என்னன்னா உங்களுக்கு நான் ஏறி உட்காந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி காட்டுறேங்க. ஒரு 50 கிலோ வெயிட்டு தாராளமாக ஒரு செல்ஃபோட வெயிட்டு தாராளமாக தாங்கும். என்னோட வெயிட்டை பார்த்தீங்கன்னா 65 கிலோ, அந்த வெயிட்டே உங்களுக்கு தாங்குதுன்னா உங்களுக்கு நீங்கள் ட்ரெஸ்ஸை விற்கிறோட வெயிட்டு தாராளமாகவே தாங்கும். அதனால நீங்கள் நம்பி இது மாதிரி பண்ணலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக கடப்பா கல்லு தான் ஓல்டில் கொடுத்துருந்தாங்க, ஓல்டு ஸ்டைலாக இருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செல்ஃப் தாங்க, யூபிவிசி மெட்டீரியல் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டா நம்ம எத்தனை செல்ஃப் வேணாலும் பண்ணிக்கலாம், எத்தனை குறுக்கு வேணாலும் கொடுத்துக்கலாங்க. இதே நீங்க கடப்பாக்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு செல்ஃப் டிசைனும் எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே.
இதுலயே நம்ம டிசைன்ஸ் வேற கேட்டாலும் நமக்கு கிடைக்கும்.
இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம அந்த உட்டன் கலர்ல பேட்டர்ன்ல பண்ணியிருக்கோம். ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா மேல ஒரு கலரு, கீழே ஒரு கலரு, இந்த டோர்ல ஏதாவது மேல லேயர் எடுத்து டிசைன் பண்ணணும், எந்த மாதிரி டிசைன் கேட்டாலும் சரி, நீங்க இப்படி வேணும்னு கேட்டீங்கன்னா அதுல எந்த டிசைன்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
இதுவும் அந்த கரையான் அரிக்கிற பிரச்சனை இருக்கு உள்ள.
இதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பெட்ரூம்ல போட்டாலும் சரி, நீங்க கிச்சன்ல போட்டாலும் சரி, டிவி ஹாலில் போட்டாலும் சரி, கரையான் பிரச்சனை வரவே வராது. 100% கரையான் ப்ரூஃப், எந்த ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம லூவர்ஸ் வால் பேன்ல பண்ணியிருக்கோம். இது வந்து ஆஃபீஸ் செட்டப்புக்கு நம்ம நிறைய பண்ணி கொடுக்குறோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் டைம்ல டிவி யூனிட்டுக்கு நிறைய பேர் இது லைக் பண்றாங்க. ஏன்னா இந்த லூவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிசைன் மட்டும் இல்லைங்க, இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2-3 விதமான லூவர்ஸ் டிசைன்ஸ் இருக்கு. இது ஒரு பேட்டர்ன் தாங்க. அது கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. அது உங்களுக்கு ஆல்பமாக இருக்கு, நான் காட்டுறேங்க. இது நம்ம 15 வருஷம் இதுக்கு நம்ம வாரண்டி கொடுக்குறோம். 3 வருஷம் சர்வீஸ் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி தரேங்க.
இந்த வீடியோல நீங்க நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பீங்க. இப்ப வழக்கமா நம்ம ஒரு வீட்டுக்கு INTERIOR WORK பண்றதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குதுங்க. இப்ப நிறைய மக்கள் இது விரும்புறதுனாலதான் இவங்க நிறைய இடங்களுக்கு போய் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க PALLIPALAYAM மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய குமாரபாளையம், திருச்செங்கோடு, ஈரோடுன்னு சொல்லி சரௌண்டிங் நிறைய இடங்களுக்கு இந்த INTERIOR WORK பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னும் தெளிவான டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு, நீங்க டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய ஓனா நீங்க வச்சிருக்கிற இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனல், அப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சோசியல் மீடியா லிங்க் வச்சிருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோக்குள்ள இருக்குது. ஸோ அதுலேயே நீங்க போய் அவங்கள ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இம்ப்ரூவ்மெண்டான இன்டீரியர் டிசைனும் கிடைக்கும், நிறைய ஐடியாக்களும் கிடைக்கும். ஸோ அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் MK பிரபு. நன்றி, வணக்கம்.